மார்ச் மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 9:1. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உன் கண்ணின் கருவிழி போல் காத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு இரக்கமிக ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். அப்பா, உமக்கு நன்றி துதி பாடி ஒவ்வொரு நாளும் உன் நாமத்தை சொல்லி துதிக்கின்றோம் அப்பா. அப்பா, நீரே பெரியவர், வல்லவர், நல்லவர், போதுமானவர், எல்லாவற்றிலும் தகப்பனே ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மேலாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசிர்வதித்து உமது செட்டையில் மறைத்து அப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் உமது வழியில் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, இந்த அதிகாலையில் தகப்பனே ஆண்டவரே உம்மை பார்த்து நாங்கள் கூப்பிடுகின்றோம். உம் சன்னிதானத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. இங்கு ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், அவர்களை நீரே ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, இந்த உலகத்தில் தகப்பனே எதை பற்றி கவலைப்பட்டாலும் தகப்பனே நீர் எங்கள் மீது கவலை கொண்டிருப்பதால் எங்களுக்கு வேறென்று கவலை தகப்பனே. நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் உமது பிரசன்னத்தால் நிரப்புவதற்காக நன்றி இயேசுவே. உமது பிரசன்னம் என்றும் எங்களோடு எப்போதும் எவ்வேளையிலும் எந்நேரத்திலும் இருந்து எங்களை ஆண்டவரை முழுமையாக ஆண்டவரை பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, உம்மை போல அன்பு எங்களிடத்தில் ஆண்டவரை யாரும் காமிப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு மேலான அன்பு எங்களிடத்தில் ஒன்றுமில்லை தகப்பனே. நீரே எங்களுக்கு அன்பின் உருவாயிருந்து ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே நீரே எங்களை ஆண்டவரே நாங்கள் தடுக்கி விழாதபடி நீரே எங்களுக்கு பாதுகாக்கின்றீர் அப்பா. அப்பா நன்றி இயேசுவே. அப்பா, எங்களுடைய ஆண்டவரே இன்ப துன்ப வேளையில் தகப்பனே, எங்களுடைய நஷ்டங்கள் கஷ்டங்கள் வேளையில் தகப்பனே நீரே எங்களை கைதூக்கி விடுகின்றீர் ஆண்டவரே. அப்பா, எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே அப்பா பணம் இருக்கும் அளவுக்கு தகப்பனே ஆண்டவரே உறவுகள் இருக்கும் தகப்பனே, அதன் பிறகு தகப்பனே உறவுகள் இருக்காது. அப்படியாக இயேசுவே. ஆனால் தகப்பனே நீர் எங்களை ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் ஆண்டவர் என்று நீ எங்களை நீ பார்ப்பதில்லை அப்பா. அப்பா இயேசுவே ஆண்டவரே, எல்லோரும் என் பிள்ளைகள் என்று தகப்பனே நீர் எங்களை அரவணைத்துக் கொள்கின்றீர் தகப்பனே. ஆனால் மனிதர்களோ மனிதர்களை கூறு போட்டு பார்க்கின்றார்கள் இயேசுவே. அப்படியாக இயேசுவே அப்பேற்பட்ட இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் நீர் இயேசுவே நீர் ஒருபோதும் எங்களை கைவிடுவதில்லை தகப்பனே. அப்பா, நீரே எங்களுக்கு பக்க பலமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே நீர் வழி நடத்துகின்றீர் இயேசுவே. அப்பா, நாங்கள் உமக்கு சொந்தமான பிள்ளைகள் தகப்பனே. அப்பா, நாங்கள் உமக்கு ஊழியம் பண்ணுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அப்பா இயேசுவே, சாத்தானின் காரியங்களை நாங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும் தகப்பனே. அப்பா, சாத்தானுடைய காரியங்களுக்கு தகப்பனே நாங்கள் ஆண்டவரே கூட போகாதபடிக்கு இயேசுவே நீரே எங்களுக்கு உமது ஆண்டவரே இரத்த கோட்டைக்குள் எங்களை மறைத்து கொள்ளும் இயேசுவே. அப்பா, நாங்கள் இரத்த கோட்டைக்குள் தகப்பனே என்னாலும் உம்மை பாடி துதித்து அப்பா உமக்கு மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக தகப்பனே எங்களை மாற்றுவீராக. எங்கள் குடும்பம் முழுவதும் தகப்பனே ரட்சிக்கப்படுவதாக. எங்கள் குடும்பங்களில் இருக்கின்ற இயேசுவே சாத்தானுக்குரிய காரியங்களை தகப்பனே எல்லாவற்றையும் தகப்பனே நீரே எங்களிடத்திலிருந்து அகற்றி போடும் அப்பா. அப்பா, நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வழியை காமித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்யக்கூடாது தகப்பனே. உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்யும் போது தகப்பனே அப்பா நாங்கள் உம்மை துன்புறுத்துகின்றோம் தகப்பனே. அப்பா, என்னுடைய பாவத்துக்காக அப்பா இந்த உலகத்தின் பாவத்துக்காக தகப்பனே நீர் கல்வாரியில் தகப்பனே ரத்தம் சொட்டினீர் தகப்பனே. அந்த இரத்தத்தால் ஆண்டவரே உமது விலை உயர்ந்த இரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா. அப்படியாக இயேசுவே இந்த காலங்கள் தகப்பனே எங்களுக்காக கொடுக்கப்பட்ட காலம் இயேசுவே, எங்களையே நாங்கள் திருப்பி போடுகின்ற காலம். அப்படியாக இயேசுவே எங்களுடைய உள்ள ஆன்மாவை நாங்கள் சோதிப்பதற்கு நீர் கொடுத்த இந்த அப்பா விலை உயர்ந்த நாட்கள் தகப்பனே, இந்த நாட்களை நாங்கள் கவனமாக தகப்பனே கண்ணும் கருத்துமாயிருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் சோதித்தறிந்து ஆண்டவரே உம்மோடு நாங்கள் இணைந்து நாங்கள் செயல்படுவதற்கு நீரே எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். அந்த வாய்ப்பை தகப்பனை நாங்கள் நழுவ விடாதபடி இயேசுவே உமது பிரசன்னம் எங்களோடு இருப்பதாக அப்பா. உமது தாகத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா, வாஞ்சையோடு இறைவார்த்தையை படிப்பதற்கும் அப்பா வாஞ்சையோடு இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தகப்பனே நாங்கள் நடப்பதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா. படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. இயேசுவே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே தேர்வுகளை நல்முறையில் எழுதுவதற்கு நீரே துணையாக நிற்பீராக அப்பா. வயதானவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா, இந்த இறுதி காலத்திலாவது தகப்பனே மனம் மாறுகின்ற மக்களாக மாற்றும் அப்பா. அப்பா, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரனையும் தொட்டு குணப்படுத்துவீராக. நானே குணப்படுத்தும் தேவன் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படியாக இயேசுவே உமது காயங்களால் நானே உன்னை குணப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே அவர்களுக்கு நீரே நல்ல ஒரு உள்ள உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்து தகப்பனே என்றும் உம்மோடு மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு அவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் அப்பா நல்ல ஒரு உடல் சுகத்தையும் கொடுப்பீராக அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, பல பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஏறெடுத்து பார்த்து அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. ஆண்டவரே, அரசு தேர்வுக்காக ஆண்டவரே முயற்சி செய்கின்ற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணப்படுத்தி ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை தேடி கொடுப்பீராக. அப்பா, வெளிநாடுகளிலும் உள்ளூர்களிலும் வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. அப்பா, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நீரே ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவர்கள் இந்த குடும்பம் ரட்சிக்கப்படுவதாக, ஆசீர்வதிக்கப்படுவதாக. அப்படியாக இயேசுவே, வீடு கட்டுவதற்காக ஆண்டவரே முயற்சிகள் செய்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து தகப்பனே ஆண்டவரே நீரே நல்ல ஒரு வீட்டை கட்டி கொடுத்தாலும் தகப்பனே, நீரே அவர்களுக்கு ஏசப்பா அந்த குடும்பத்தில் ஆண்டவரே தங்கி அந்த குடும்பம் ஆண்டவரே முழுவதுமாக மகிழ்ச்சியில் திளைப்பார்களாக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். உமது தெய்வீக கரத்தால் எங்களை ஆண்டவரே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அப்பா, நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை வழி நடத்தும், எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு அப்பா ஆண்டவரே உமக்கு எல்லாவற்றையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.